Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சம்பங்கி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சம்பங்கி பூவும் ரெட் ரோஸும் எடுத்துக்கலாம். இடையில இடையில வைக்கிறதுக்காக ரெட் ரோஸ் எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கும் கொஞ்சம் அதிகமாகவே நூல் போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக கொஞ்சம் நீளத்துக்கு ஒரு ஜான் அளவு முடிச்சு போடுறதுக்காக நூல் விட்டுட்டு ரோஸோட காம்பியே வச்சு நல்லா இறுக்கமாக சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சம்பங்கி பூ மாலை வந்து இன்றைக்கி கோர்த்து தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பூ கட்ட தெரியாதவங்க கூட ரெடி பண்ணலாம். பாருங்கள், பூ பக்கமாக பூ வெடிச்சிருக்குது இல்லைங்களா, அதோட கிட்ட கிட்ட கோர்த்துக்கலாம். காம்பு நல்லா நீளமாக விட்டுருங்க. அடுத்தடுத்து கோர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். பூ வெடிச்சது பக்கமாக கம்மியாக கோர்த்துக்காங்க, கிட்ட கிட்ட கோர்த்துக்காங்க. இவ்வளோ கிட்ட காம்பு நல்லா நீளமாக விட்டுருங்க. இந்த மாதிரி கோர்த்து எடுக்கும்போது தான் ஈவனாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா நெருக்கமாக இருக்கும். இதை வந்து ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கங்க. லைட்டாக அழுத்தி அழுத்தி கோர்த்துக்காங்க. இந்த மாதிரி ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே கோர்த்துக்கிட்டு வாங்க. ஊசி வந்து சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு லேயராக கோர்த்து கோர்த்து கூட நம்ம நூலில் நகர்த்திக்கலாம். ஒன்றரை அடிக்கு மேலே நீங்கள் மாலை ரெடி பண்ணுறீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. ஃபேன்சி ஸ்டோரில் பைண்டிங் நூல்னு கேட்டாவே கிடைக்கும். அந்த நூல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ பெரிய மாலைனாலும் அந்த நூலில் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கோங்க. இந்த பூ பொறுத்த வரைக்கும் நீர்க்காம்பு பூங்கிறதுனால மட மடன்னு இருக்கும். லைட்டாக அழுத்தி விட்டு ஒவ்வொரு கண்ணியும் அழுத்தி அழுத்தி கோர்த்துக்கோங்க. இந்த இடத்துல ரோஸ் காம்பு கட் வச்சு கட்டணும் இல்லைங்களா, இந்த இடத்துல பாருங்கள் இப்படி ஸ்டாப் ஆயிரும். அதுக்காக தான் ரோஸ் காம்பு வச்சு கட்டினது. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு லூஸாக மாலை போயிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு ரோஸ் காம்பு வச்சு கட்டிக்கிட்டிங்கன்னா மாலை நல்லா டைட்டாக நெருக்கமாக இருக்கும். நம்ம முடிச்சு போகிறதுனால அதுக்கு மேலே முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடுத்தது கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துட்டு ஃபஸ்ட்டு கோர்த்து இல்லைங்களா, அதோட லாஸ்ட்டு பூவும் இப்போ கோர்த்ததோட ஃபஸ்ட்டு பூவும் ஒன்று பக்கத்தில் ஒன்று ரவுண்டாக வர மாதிரி இந்த மாதிரி நெருக்கி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு கண்ணையும் நம்ம ஊசியிலேருந்து கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்தும் போது இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க. இதே மாதிரி சம்மங்கி பூ எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஒரு ஜான் ஒரு ஜான் அளவுக்கு இந்த மாதிரி கோர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்குது. அரை கிலோ பூ இருந்தால் போதும், ரொம்ப அழகாக ஒன்றரை அடியில் மாலை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துட்டு அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம். பாருங்கள், ரெட் ரோஸு இந்த மாதிரி ஒரு சம்மங்கியோட ரவுண்டு சைஸுக்குன்னா இந்த சைஸில் இருக்கிற ரோஸ் வந்துட்டு ஒரு நாலு ரோஸ் கோர்த்தா போதும். இல்லை சம்மங்கி பூ இன்னும் கொஞ்சம் நல்லா நீள நீள பூவாக கிடைக்கிது அப்படின்னா அஞ்சு ரோஸ் கூட கோர்த்துக்கலாம். நாலு ரோஸ் நான் இன்றைக்கி கோர்த்துக்கிறேன். கோர்த்துட்டு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸை கோர்த்துக்கிட்டு நூலில் நகர்த்திக்கிட்டேன். அடுத்தது சம்மங்கியே கோர்த்துக்கிறேன். இந்த இடத்துல சம்மங்கி கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ கோர்த்து துளசி கோர்த்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெடி பண்ணுறதுனாலும் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து மறுபடியும் ரெட் ரோஸ் ஒரு லைன் கோர்த்துட்டு கொஞ்சம் நீளத்துக்கு சம்மங்கியே கோர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிற நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு இப்படியே கூட நூலை கட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோர்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் ரோஸோட காம்பு ஒன்று இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துட்டு இந்த இடத்துல ஒரு நாட் மாதிரி போட்டுக்காங்க. நூலை வந்து ரவுண்ட் பண்ணி பாருங்கள். இந்த இந்த பக்கத்துக்கு ரோஸ் காம்புலையும் இந்த பக்கத்து ரோஸ் காம்புலையும் மாட்டி ஒரு நாட் மாதிரி போட்டுக்காங்க. ரெண்டு சைடுமே சம்மங்கி பூ வந்து நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நாட் போடுறது. நம்ம மாலையோட கழுத்து சைடு இந்த மாதிரி நாட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். மாலையோட கீழ் சைடு குஞ்சத்து சைடு கண்டிப்பாக நாட் போட்டுக்கணும். அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து குஞ்சத்துக்காக பாருங்கள், ஒரு கையளவு துளசி எடுத்துக்கோங்க. அதே ஊசிலேயே ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுக்கோங்க. ரோஸோட காம்பியை எடுத்து இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்து லாஸ்ட்டில் ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. எந்த இடத்துலையுமே பூ கட்டுற மெத்தடில் கட்ட தேவையில்லை. அதனால் பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மாலையெல்லாம் ரெடி பண்ணலாம். அதான் இந்த மாதிரி நாட் போட்டுட்டு லாஸ்ட்டில் பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல், ரோஸோட காம்பு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெரிய காம்பாக வச்சு கட்டிட்டு கூட நம்ம லாஸ்ட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். துளசி வந்து நம்மளோட ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. துளசி வந்து ஈஸியாக ஊசியில் இந்த மாதிரி இறங்கும். அதனால் துளசி எடுக்கிறதுனால எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேப்ப இலை, மறிக்கொழுந்து, மாலை கோர்க்கிறதுக்கு பன்னீர் இலை, உங்களுக்கு எந்த இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகளை எடுத்து இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நான் இன்றைக்கி குஞ்சத்துக்கு வந்து ஒரு கையளவு தான் துளசி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற மாதிரி எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி துளசி கோர்த்துக்காங்க. துளசி வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கூட கோர்த்துக்கலாம். அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம். நம்ம மாலையில் வந்து ரவுண்டாக நாலு ரோஸ் தான் வச்சோம். இந்த இடத்துல வந்து ஆறு ரோஸ் ஏழு ரோஸ் கூட நல்லா ரவுண்டாக வச்சுக்கோங்க. காம்பு நீளமாக விட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லோ கலர் சாமந்தி இல்லைனா எல்லோ கலர் ரோஸ் கிடைக்காதனால ரெட் அண்டு க்ரீன்லேயே ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து எல்லோ கலர் சாமந்தி கிடச்சிதுன்னா இந்த ரோஸுக்கும் மேலே இந்த ரோஸ் ஒரு லைன் இந்த மாதிரி ரவுண்டாக கேப் இல்லாமல் கோர்த்துட்டு ரோஸுக்கு மேலே எல்லோ கலர் சாமந்தியோ இல்லை எல்லோ கலர் ரோஸ் கிடைச்சா கூட இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரவுண்டாக இந்த மாதிரி கோர்த்து நூலில் நகர்த்தியாச்சு. மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு துளசி கோர்த்துக்கோங்க. மறுபடியும் இந்த இடத்துல அஞ்சு ரோஸ் மட்டும் வர மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரவுண்டு வந்து கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு ரோஸ் மட்டும் வர மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். துளசி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த மாதிரி பாருங்கள். கொஞ்சம் நீள நீளமாக இருக்குது இல்லைங்களா, ரெண்டாவது அடுக்கில் இருக்கிற துளசி, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லைனா அப்படியே விடுறதுனால விட்டுக்கலாம். மறுபடியும் மூணு ரோஸும் நல்லா வெடித்த ரோஸாக பார்த்து அதோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரியே கோர்த்துக்கோங்க. இந்த இடத்துல ரோஸுக்கு பதிலாக சாமந்தி பூ இருந்தால் கூட கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா எல்லோ ரோஸ் கூட கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோர்த்து நூலில் நகர்த்திக்கோங்க. அவ்வளோதான். நூல் வந்து கொஞ்சம் நீளத்துக்கு விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முடிச்சு போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். மாலையை முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். மாலையை முடிச்சு போகிறதுக்காக எப்போவுமே இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. ஏற்கனவே ரோஸ் காம்பு வச்சு கட்டியிருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரோஸ் காம்பு வச்சு கட்டினதுனால முடிச்சு போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நூலில் கட் பண்ண வேண்டாம். அதே நூலில் இந்த மாதிரி குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா மூணு முடிச்சு நாலு முடிச்சு இறுக்கமாக போட்டுக்கோங்க. சம்மங்கி பூ கசக்காமல் கவனமாக பார்த்து முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ணிங்கன்னா முடிச்சு வந்து பிரிஞ்சிக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக சம்பங்கி பூ மாலை கோர்த்து எடுத்தாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. அரை கிலோ சம்மங்கி பூவும் நூறு கிராம் ரோஸும் இருந்தால் போதும். ரொம்ப அழகாக இந்த மாதிரி மாலை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு அப்படியே ரவுண்டாக கொண்டு வந்து நாட் போட்டுக்கலாம். அவுக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. சாமி சிலைக்கெல்லாம் கழுத்துக்கு பத்தலைங்கும் போது நம்ம அவுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப அழகாக சம்மங்கி பூ மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே எந்த இடத்துலையும் கேப் இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.